வணக்கம் அன்புறவுகளுக்கு, இது Anisch Info ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். சுவிட்சர்லாந்தின் சிறார் குற்றவியல் சட்டத்தை கடுமையாக்கின்றது. அதாவது போன வருடம் மார்ச் மாதம் சூரிச் நகரில் ஐஎஸ்எஸ்க்கு விசுவாசமான பதினைந்து வயது சிறுவன் ஒரு யூத மனிதனை தாக்கியுள்ளது இங்கே குறிப்பிடத்தக்கது. மற்றும் அதன் காரணமாகவும் சிறார்களின் குற்றவியல்கள் கூடியுள்ளமை காரணமாக அவர்கள் சுவிஸ் பாகிஸ்தான் வழியான விமான சேவையை நிறுத்தியுள்ளது. அதாவது இன்று நடைபெறும் இந்தியா பாகிஸ்தான் யுத்த சூழ்நிலை காரணமாக பாகிஸ்தான் வழியான வான்வழி விமான சேவையை நிறுத்தியிருக்கிறது. மற்றும் சிங்கப்பூர், டெல்லி, பேங்காக்கு செல்லும் விமானங்கள் தாமதமாகவே செல்கின்றது என்பதையும் இங்கே குறிப்பிட்டுள்ளார்கள். மற்றும்